ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஸ்கூல் காலேஜில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sishya arts and science college எங்கே இருக்குது அப்படின்னா திருவண்ணாமலையில் தான் இருக்குது. கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9443280249, sishyacollege.tvm@gmail.com அவங்களோட மெயில் ஐடி. என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்க. லைப்ரரியன் கேட்டிருக்காங்க, டைரக்டர் ஆஃப் ஃபிசிக்கல் education கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பிஹெச்டி, நெட்டு செட்டு முடிச்சிருந்தாலே ஓகே தான். எக்ஸ்பீரியன்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கணும். டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. ஹெவி லைசன்ஸ் இருந்தாலே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட ஓகே தான். சேம் அவங்களுடைய மிஷன்லேயே வந்துட்டு ஸ்கூல்ஸ் இருக்குது சிஷ்யால. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா சேம் திருவண்ணாமலையில் தான் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க 8122575501. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா பிஜி டீச்சர்ஸ், பிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, computer science. PG with BEd அப்படி இல்லைன்னா எம்எட் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். கேஜி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. மாண்ட் ட்ரைனிங் முடிச்சிருந்தாலே, மாண்டிசரி ட்ரைனிங் முடிச்சிருந்தாலே ஓகே தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷனும் அதே சேம் கேட்டிருக்காங்க. பிடி டீச்சர் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் டீச்சர் வந்து வேணும்னு சொல்லியிருக்காங்க. பிபிஎட் அப்படி இல்லைன்னா பிபிஎட் முடிச்சிருந்தாலே ஓகே, எம்பிஎட் முடிச்சிருந்தாலே ஓகே தான். ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஃப்ளூவன்சி இங்கிலீஷ் இருக்கணும். Drivers, conductors, male female both வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்வீப்பர், கேர்டேக்கருமே கேட்டிருக்காங்க. அதாவது கூட்டுவாங்க இல்லையா அவங்க, ஆயம்மா அவங்களாம் கேட்டிருக்காங்க. லேடிஸ் வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. த்ரூ இமெயில் அப்படி இல்லைன்னா போஸ்ட். அதாவது ஒன்று நீங்கள் வந்து இமெயில் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா போஸ்ட்டில் அவங்களுடைய அட்ரஸ்க்கு உங்களோட ரெசியூமை சென்ட் பண்ணி வைங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் லைன்லேருந்து ஆஃபர் லெட்டர் வரும். ஓகேங்களா? இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.